திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதிமூன்று செவ்வாய்க்கிழமை மதிய நிலவர வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே திருப்பத்தூர் மாவட்டத்தில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கு. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அதன் சுற்றுவட்டார பகுதி, தெற்கு பகுதி, ஆம்பூருக்கு தெற்கே மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. ஆம்பூருக்கு தெற்கே. மேலும் ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்குவதற்கு சாதகமாகி கொண்டிருக்கிறது வானிலை வானிலை அமைப்பு, காற்றின் அமைப்பு, போக்குவரத்தெல்லாம். இன்றைக்கு திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு, திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் வாய்ப்பு இருக்கு, உறுதி இல்லை. ஆனால் ஆங்காங்கே மழை வாய்ப்பு தெரியுது. ஹண்ட்ரட் பர்சன்ட் சூர் கிடையாது. நாளை புதன்கிழமை பதினான்காம் தேதி கண்டிப்பாக இந்த நாலு மாவட்டத்திற்குமே நல்ல மழை தெரிகிறது. குறிப்பாக திருவண்ணாமலைக்கு கனமழை தெரிகிறது. திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர் நல்ல மழைப்பொழிவு, கனமழை தெரிகிறது. பெரும்பாலும் தாமதமாக நாளை வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நள்ளிரவு வேளையில் நள்ளிரவுக்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்கலாம். திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர் இந்த மாவட்டங்களில். இல்லை ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும் வாய்ப்பு இருக்கு, உறுதிப்படுத்த முடியல. கண்டிப்பா பதினைந்தாம் தேதி ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவு கொடுக்கும், நூறு சதவீதம் உறுதியாக. ஆக திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்கள் நாளுக்குமே பதினைந்தாம் தேதி கனமழை காத்திருக்கிறது. அதையும் தாண்டி சென்னை, திருவள்ளூர் வரைக்கும் கனமழை பொழிவை கொடுக்கும். ஆக பதினைந்தாம் தேதி கனமழை காத்திருக்கிறது. பதினைந்தாம் தேதி இரவு வரைக்குமே ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். முதல் ரெண்டு மூணு நாளைக்கு காற்றுடன் மழை இருக்கும், இடிமின்னல் எல்லா நாளுமே இருக்கும். பதினாறாம் தேதி இதை விட கூடுதல் பரப்புல மழை இருக்கிறது. தினம் மழை தாங்க. நாளை தொடங்கும் மழை நாளை மறுநாள் பரவலாகி பரப்பிலும் அளவிலும் கூடி மாலை வந்துவிட்டால் மழை என்று சொல்லும் அளவிலே, இரவு வந்துவிட்டால் மழை என்று சொல்லும் அளவிலே அதிகாலை வரை மழை இருக்கும். இப்படியே பழகி போய்விடும். ஆகா இருட்டு வந்து விட்டது, இருட்டி போய்விட்டது, மழை வந்துவிடும், இரவாகி விட்டது, மழை வந்துவிடும், ஆகா மழை வருவதற்கு வீட்டுக்கு போகிறேன், இப்படியெல்லாம் பேச தொடங்கிவிடுங்க. ஏன்னா மழை என்பது ஒரு பழக்கமாயிடும், அப்படியே டெய்லி தினசரி. ஆக மழை என்பது தினசரி வந்துவிடும் என்கின்ற ஒரு முழுமையான நம்பிக்கை உங்களுக்கு கொடுக்கும் வகையில் மழைப்பொழிவு தினசரி கொடுத்து கொண்டே இருக்கும். பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது எல்லா நாளும் மழை தாங்க. இதில் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதுல கனமழை இருக்கு. சில நாள் மிக கனமழை பொழிவே இருக்கு. திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டைக்கு நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. திருவண்ணாமலைக்கெல்லாம் இடியுடன் கூடிய மழைப்பொழிவு இருக்கும். ஒரு சில நாட்கள் காற்று இருந்தாலும் பல நாட்கள் எல்லா நாளுமேங்க, எந்த நாளும் இல்லை என்று சொல்வதற்கு இந்த நாலு மாவட்டத்திற்கும் வழி இல்லை. பாலாறுல தண்ணி வரும். ஆந்திர பகுதியில் பெய்த மழை பாலாறில் தண்ணி வரும். அணைகளை நிரப்பும், உள்ளணைகளை நிரப்பும். கோடை மழையா இது என்ன மழை என்று வியப்பூட்டும் மழையாக நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆனால் இரவு தாங்க பொழியும். பெரும்பாலும் மாலையில் பொழியும், இல்லைன்னா இரவு நள்ளிரவு அதிகாலையில் பொழியும். காலை இருக்காது. காலை வந்தால் தெளிவடைஞ்சிடும். முதல் நாள் பெய்த மழையை அடுத்த நாள் காலையில் மேகமூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். தெளிவடைவதற்கு லேட் ஆயிரும். ஆனால் வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி தான் மழையாகுது. மேகமூட்டமாக இருந்தாலும் வெயிலே இல்லைன்னாலும் அடுத்த நாள் கண்டிப்பாக மழை வந்துடும். ஏன்னா வெப்ப நீராவி வருவது ஒரு இடத்துல இருந்து, குளிர்விக்கும் காற்று வருவது ஒரு இடத்துல இருந்து, எல்லாம் இணைவது தான் இந்த திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம் என்பதை உணர வேண்டும். நல்ல மழை காத்திருக்கிறது. பருவமழை தொடங்கும் வரைக்கும் மழை தினசரி. பருவமழை தொடங்கிய பிறகும் சாரல் மழை எல்லா மழையும் இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.